ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா முட்டை பொடி மாஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நான் வந்து நாட்டுக்கோழி முட்டை தான் எடுத்திருக்கேன். ஒயிட் எக்ஸ் நான் எடுக்கலை, ஏன்னா ஒயிட் எக்ஸ் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது கிடையாது. அதனால் வந்து நான் நாட்டுக்கோழி முட்டை தான் வாங்கியிருக்கேன். நாலு வச்சுருந்தேன். அந்த நாலும் என்ன பண்ணேன், ஒரு கிணத்துல ஒடிச்சு ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இந்த வெங்காயத்தை வந்து நீங்கள் முன்னாடியே கூட வதக்கி போடலாம். ஆனால் நான் இன்றைக்கி வதக்கல, டைம் இல்லாததுனால நான் அப்படியே வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் தக்காளி கூட என்ன பண்ணேன், நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் நான் என்ன பண்ணேன் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் போல் நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த முட்டை அடிக்கிறதுல என்ன பண்ணலாம், நம்ம நல்லா வந்து அடிச்சுக்கணும். இப்போ நான் நல்லா அடிக்கிறேன். அடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறமா வந்து நல்லா வந்து நுர வர மாதிரி அரைச்சிக்கணும். அப்புறம் ஒரு தவா வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதை அடி அடித்த முட்டையை ஊற்றிடணும். ஊற்றிட்ட பிறகு அப்புறம் என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக பொடி பொடியாக நம்ம வந்து கரண்டி வச்சு அதை பொடி பொடியாக பண்ணிக்கணும். பண்ணிக்கின பிறகு ஒரு பிளேட் எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தேவைன்னா ஆயில் கூட ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா கீ கூட என்ன பண்ணலாம், ஊற்றிக்கலாம். அப்புறமா தட்டில் போட்டுட்டு நம்ம சாப்பிட்லாம். இது ரொம்ப சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வந்து சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், காரக்குழம்புக்கு தொட்டுக்கலாம். பசங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், சாப்பாட்டுக்கு போட்டு அனுப்பலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.